பொண்டாட்டி பக்கத்துல இருந்தும் சில ஆண்கள் எதுக்கு வேற ஒரு பொண்ண சைட் அடிக்கீங்கன்னு தெரியுமா? ஒருத்தர் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கும்போது கூட வேற பெண்ண பாக்குறதுக்கு பின்னால பல காரணங்கள் இருக்கு. இதெல்லாம் ஒரு பெண்ணின் தவறில்ல, அந்த ஆணின் மனநிலை தான் முக்கியம். அதை நிதானமா பாப்போம். முதல்ல, அவன் இன்னும் முழுமையாக தயாராக இல்லை. உறவில் கமிட்மெண்ட் என்றாலே பயம். இப்போ இவளோட தான் வாழ்க்கை முழுக்க இருக்கணுமான்னு சந்தேகப்படுவான். அந்த குழப்பத்திலிருந்து தப்பிக்கவே வேற பெண்ண பார்த்து தன்னையே டிஸ்ட்ராக்ட் பண்ணுவான். அடுத்தது அவன் ஈகோ. ஒரு பெண் மட்டும் போதாது என்கிற மனநிலை. இன்னும் எத்தனை பேருக்கு நான் பிடிக்கிறேன்னு அவன் அறிஞ்சுக்கணும் போல இருக்கும். அது ஒரு ரகமான தன்னம்பிக்கை இல்லாமைதான். தன்னுடைய மதிப்பு அவன் கண்ணில் குறைந்திருக்கும்போது வெளியிலிருந்து அங்கீகாரம் தேடுவான். மூணாவது, அவன் தன் கேர்ள் ஃப்ரெண்டை உண்மையா காதலிக்கல. வசதிக்காக, தனிமையிலிருந்து தப்பிக்க அல்லது ஒரு தோழி மாதிரி தேவையால மட்டும் அவள வச்சிருப்பான். உண்மையா காதல் வந்தால் மனசு ஓடாது. ஆனா அவனுக்கு அந்த உண்மை உணர்வு இன்னும் வரல. நாலாவது, பழக்கம் ஒரு மாதிரி ஆகினிட்டது. ஒரே முகம், ஒரே பேச்சு, ஒரே நாள், சலிப்பு ஏற்படும். அப்போ புதிய முகம், புதிய உற்சாகம் தேடுவான். இது காதல் இல்லாமையால வரும் ஒரு வெறுமை. உண்மையான உறவில் இருந்தால் மோனோட்டோன்னு தோணாது. ஐந்தாவது, அவனுக்கு மெச்சூரிட்டி இல்ல. ஒரு உறவுக்கு பொறுப்பு, பொறுமை, புரிதல் தேவை. இதெல்லாம் இல்லாதவன் வேணாமென்றால் போகலாம்னு எளிதா நினைப்பான். அவனுக்கு உறவின் மதிப்பு இன்னும் தெரியல. கடைசியாக சமூக தாக்கம். எல்லாரும் இப்படிதான் இருக்காங்க, நானும் பண்ணலாம், ஒரே பெண்ணோட இருந்தா நான் வீக்கா தோணுவேன்னு தவறான எண்ணம். இது ஒரு மோசமான சிந்தனை. காதல் ஒரு போட்டி இல்ல, அது ஒரு நம்பிக்கை. இத்தனைக்கும் முடிவு என்னன்னா, அந்த ஆள் ரெடி இல்ல. மனதால ஒரு பெண்ணோட முழுமையாக இணைய தயாராக இல்ல. உண்மையா காதல் செய்ய தயாரான ஆண் ஒருவன் இருந்தா உலகம் முழுக்க எத்தனை பெண்கள் இருந்தாலும் அவன் பார்வை மாறாது. இது அவனோட கேர்ள் ஃப்ரெண்டின் குறை இல்ல. இது முழுக்க முழுக்க அவனுடைய மனப்பக்குவம் இல்லாமையின் விளைவுதான். உண்மையா காதலிக்கிறவன் ஒருவன் வேறு பெண்ண பார்க்க மாட்டான். பார்த்தாலும் மனசு அங்கே போகாது. இப்போ புரியுதா இந்த ஆண்கள் வேற பொண்ண ஏன் பாக்குறாங்கன்னு? இந்த வீடியோ பாக்குறதுல எத்தனை பெண்கள் இந்த அனுபவத்தை ஃபீல் பண்ணிருக்கீங்க? அப்புறம் தைரியமான ஆண்கள் மறக்காம காமெண்ட்ல சொல்லுங்க உங்க பக்க நியாயத்தை. டாட்டா, நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.